அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ரியல் எஸ்டேட் புரோக்கர் கேதிஸ் கதைக்கிறேன். இன்று ஒரு கிளையன் என்னை தொடர்பு கண்டு கேட்டிருந்தார். நான் ஜூலையிலே விடுமுறையில் செல்ல இருக்கின்றேன், அதற்கு முதல் என்னுடைய வீட்டை உங்களால் விற்றுத்தர முடியுமா என்று கேட்டிருந்தார். அஹ், நான் கூறியிருந்தேன், உங்கள் நிச்சயமாக முடியும். உங்களுடைய வீட்டை வந்து பார்த்து அதற்குரிய அப்ரைசலை தந்து நான் நேரடியாக கதைத்து உங்களுக்கு அது சம்பந்தமான அஹ், விடயங்களை தெரிவிக்கிறேன் என்று கூறியிருந்தேன். இவ்வாறு பல கிளையன் என்னை தொடர்பு கொண்டு கேட்பார்கள். இத்தனை மாதத்துக்குள் விட்டுத்தர முடியுமா, இத்தனை நாட்களுக்குள் உங்களால் இந்த வீட்டை விட்டுத்தர முடியுமா என்று கேட்பார்கள். அதாவது ஒரு ரியல் எஸ்டேட் புரோக்கராக ஒரு வீட்டை மார்க்கெட்டில் கொண்டு கொண்டு வந்து அந்த வீடு விற்பதற்குரிய அத்தனை வேலைகளையும் நாங்கள் பொதுவாக செய்வோம். இதுவரை எந்த ஒரு நபருடைய வீட்டை, எந்த ஒரு கிளையனுடைய வீட்டை நாங்கள் எடுத்து விற்க போடும் பொழுது அதற்குரிய அத்தனை வேலைகளையும் அஹ், இவர் தெரிந்த கிளையன், இவர் தெரியாத கிளையன், இவர் புது கிளையன் என்று இல்லாமல் அத்தனை பேருக்குமே நான் எங்களால் முடிந்த அத்தனை மார்க்கெட்டிங் ப்ரொமோஷனையும் செய்திருக்கின்றோம், செய்து வருகின்றோம். ஆஹ், பொதுவாக இதுவரையும் எந்த ஒரு வீடையும் விற்க முடியாத நான் கூறியதும் இல்லை. அதே போன்று அத்தனை வீட்டுகளுக்கும் ஏதோ ஒரு பையர் நிச்சயமாக இருப்பார். அந்த பையரை கொண்டு வருவதுதான் எங்களுடைய வேலை. நீங்கள் எங்களிடம் வீ- வீட்டை தருவதற்குரிய காரணமே நாங்கள் அதற்குரிய சரியான பையரை கொண்டு வந்து அந்த வீட்டை விற்பதுதான். இல்லாட்டி நீங்கள் ஒரு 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 எம்மை போன்ற ஒரு ரியல் எஸ்டேட் புரோக்கரை நாட வேண்டிய அவசியம் இல்லை. எங்களுடைய வேலை அந்த வீட்டை எவ்வாறு அது யாருக்கு விற்கலாம் என்று அதற்குரிய சரியான நபரை கண்டுபிடித்து அதை கொண்டு வந்து உங்கள் அந்த வீட்டை விற்பதுதான் உங்களுடைய வேலை. ஆஹ் அந்த வகையிலே பொதுவாக நாங்கள் போடும் லிஸ்டிங்கள் எல்லாமே குறுகிய காலத்தில் we- we- will- விற்கப்பட்டிருக்கின்றன. ஒரு சில லிஸ்டிங்கள் மட்டும் சில காலங்கள் சென்றிருக்கின்றது. அதற்கு பல காரணங்கள் இருக்கலாம். ஆனால் உண்மையிலேயே எங்களுடைய வேலையால் எந்த ஒரு வீடும் நிச்சயமாக மார்க்கெட்டில் இருப்பதில்லை. உடனே அது ஒரு வீட்டை விற்பதற்குரிய அத்தனை வேலைகளையும் நாங்கள் உடனேயே செய்து விடுவோம், தொடர்ந்து செய்து கொண்டிருப்போம் செய்து கொண்டிருக்கின்றோம். அதை விட இந்த வேலை தான் எங்களுடைய ஹம், தொழில். அதாவது முன்னூற்றி அறுபத்தஞ்சு நாள் நாங்கள் செய்யும் தொழில் வந்து இந்த வீடு விற்பனை வேலை தான். அப்ப இதற்குரிய அத்தனை வேலைகளையும் நாங்கள் செய்துதான் இந்த வீட்டை ப்ரொமோட் பண்ணி விற்போம். அந்த வீட்டை விற்றால் தான் எங்களுக்கும் அந்த அதிலிருந்து எங்களுடைய சேலரியும் வரும். அந்த வீட்டை யாருடைய வீட்டை நாங்கள் மார்க்கெட் போட்டு விற்காம இருந்த பட்சத்தில் எங்களுக்கு ஒரு ரியல் எஸ்டேட் புரோக்கருக்கு செல்லர் வந்து எந்த ஒரு கமிஷனும் பே பண்ண மாட்டார்கள். அதனால் நாங்களும் அதை விற்றால் தான் எங்களுடைய வாழ்க்கையும் ஓடும். அதனால் நாங்கள் நிச்சயமாக அதை விற்பதற்குரிய எல்லா வேலையையும் செய்வோம். ஆஹ் அதே போன்று ஆஹ் சில வீடுகள் விற்பாத விற்படாமல் இருப்பதற்கு பல காரணிகள் இருக்கலாம். அது ஒவ்வொருத்தருடைய வீட்டினுடைய ஆஹ் நிலைமையையும் அந்த ஒவ்வொருத்தருடைய வ- அந்த யூனிக் சிச்சுவேஷனையும் பொறுத்தது. ஆஹ் அதாவது நான் நிச்சயமாக ஒரு கிழமையில் ஒரு உங்கள் வீட்டை விற்பேன் என்று கூறியிருந்தால் நிச்சயமாக விற்பேன். என்றால் அப்படி கூறும் பொழுது நான் அதற்குரிய எல்லா காரணிகளையும் பார்த்துத்தான் கூறியிருப்பேன். மூன்று மாதத்தில் விற்கலாம் என்றாலும் நிச்சயமாக மூன்று மாதத்தில் விற்றிருப்பேன். இல்லை இந்த வீடு விற்க சில காலங்கள் எடுக்கும் என்று கூறியிருந்தால் கூறியிருந்தால் சில வேளை அது அது உடனடியாக விற்கப்பட்டிருந்தாலும் சில வேளை அதற்குரிய காலங்களும் எடுக்கும். ஏனென்றால் எங்களுடைய எங்களுக்கு அந்த மார்க்கெட்டிலே அந்த வீடு எவ்வாறு போகும், எவ்வளவு துரிதமாக விற்கும் என்பது ஓரளவு எங்களுக்கு தெரிந்திருக்கும். அதை விட ஒரு முகவர், அதாவது நான் இந்த வீடு விற்பனை முகவர்கள் யாரை யாரையுமே குறை சொல்வது என்னுடைய வேலை இல்லை. நான் குறை கூறுவதும் அழகல்ல. ஒவ்வொருத்தரும் தங்களுக்கு தெரிந்த முறையிலே தங்களுக்கு தங்களுடைய அனுபவத்துக்கு ஏற்ற மாதிரியும் தங்களுடைய எக்ஸ்பீரியன்ஸுக்கும் தங்களுடைய எஜுகேஷனல் நாலேஜுக்கும் தங்களுடைய மார்க்கெட்டிங் ஸ்ட்ராட்டஜிக்கும் ஏற்ற மாதிரி அந்த அந்த யுக்திகளை கையாண்டு ஒவ்வொருத்தரும் அந்த ஒரு வீடை விற்கிறதுக்குரிய வேலைகளை செய்வார்கள். ஆனால் பொதுவாக நீங்கள் பார்ப்பீர்களாக இருந்தால் இந்த ஃபுட்பாலை எடுத்துக்கொண்டால் எல்லோருமே ஃபுட்பால் தான் விளையாடுவார்கள். ஆனால் ரொனால்டோ என்பவர் ஒரு வித்தியாசமாக விளையாடுவார். அவரும் அதே பந்தை தான் தட்டுகிறார். ஏன் அவருக்கு அவ்வளவு சம்பளம் கூட கொடுக்கின்றார்கள்? ஏன் அவரை ஒரு டீம் அடிபட்டு வென்றது? அப்படி ரொனால்டோ, மெஸ்ஸி போன்ற அந்த பெரிய பிளேயர்களை இருக்கின்றார்கள். ஏன் அவர் அவ்வாறு செய்கிறார்கள் என்றால் அவர்களுடைய அந்த திறன் வித்தியாசமானது. அதாவது அதே போன்றுதான் இங்கே இந்த ரியல் எஸ்டேட் துறையிலையும் வந்து இது வந்து ஒவ்வொருத்தருடைய தனிப்பட்ட திறமைகளையும் தனிப்பட்ட சிச்சுவேஷன்களையும் பொறுத்து, அதாவது ஒவ்வொரு புரோக்கர்களுக்கும் இருக்கிற கமிட்மெண்ட்களுக்கு பொறுத்ததுதான். அவர்கள் எவ்வாறு அந்த எவ்வளவு நேரத்தை அதில் ஸ்பெண்ட் பண்ணுகிறார்கள், எவ்வாறு அந்த ப்ராப்பர்ட்டிக்குரிய மேக்சிமம் வேலையை செய்கின்றார்கள் என்றதை பொறுத்து தான் இருக்கின்றதே தவிர யாராலும் விற்க முடியும் என்று என்று என்பது இல்லை. அதற்குரிய வேலைகளை செய்வர்களால் மட்டும்தான் அந்த ப்ராப்பர்ட்டியை விற்க முடியும். என்னால் விற்க முடியும் அல்லது அவரால் விற்க முடியும் என்பதை தாண்டி யார் யார் இந்த வீட்டு துறை துறையிலேயே மேக்சிமம் தங்களுடைய எனர்ஜியை போட்டு அந்த அந்த ப்ராப்பர்ட்டியை விற்பதற்குரிய வேலைகளையும் அந்த திறன்களையும் வளர்த்து அதை செய்கின்றார்களோ அவர்களால் தான் அதை சுலபமாக விற்க முடியும். அந்த மார்க்கெட்டை தெரிந்திருப்பார்கள். மார்க்கெட்டில் பல பல கஸ்டமர்ஸ்களை தெரிந்திருப்பார்கள். பல அவர்களுடைய அந்த டேட்டா பேஸிலே நிறைய கிளையன்ட்ஸ் இருக்கும். அதாவது நாங்கள் ஒரு வீட்டை நாங்கள் விற்க வேண்டும் என்றிருந்தால் எங்களுக்கு பலரை தெரிந்திருக்க வேண்டும், பல கண்டாக்ட் இருக்க வேண்டும், பல பல புரோக்கர்ஸ்களுடன் கனெக்ஷன் இருக்க வேண்டும். அவ்வாறு இருந்து அந்த அந்த அதற்குரிய அத்தனை வேலைகளையும் செய்யும் பொழுதுதான் நாங்கள் அந்த வீட்டை விற்க முடியும். ஒரு சில வீடுகள் உடனே வில்படும், ஒரு சில வீடுகள் சில மாதங்களும் சில செல்லலாம். இதற்கெல்லாம் தனிப்பட்ட பல காரணங்கள் இருக்கு, நான் ஏற்கனவே கூறியது போன்று. ஆனால் நீங்கள் என்னை தொடர்பு என்று கேட்கும் பொழுது நான் நிச்சயமாக அதாவது நூறு வீதம் கரண்டி பண்ணி இந்த வீட்டை இத்தனை நாள் விற்கலாம் என்று எந்த ஒரு முகவராலையும் சொல்ல முடியாது. ஏனென்று சொன்னால் நாங்கள் அந்த வீட்டை வேண்டவில்லை, இன்னொருவருக்கு விற்கின்றோம். ஓம் என்று கூறுவர், அவருக்கு அந்த வீட்டை காட்டி அவருக்கு பிடிக்க வேண்டும். பிடித்து அதற்குரிய வேலைகளை செய்துதான் அந்த வீட்டை விற்கலாம். ஆனால் ஓரளவு சொல்ல முடியும், இத்தனை கிழமைக்குள் விற்கலாம், ஒரு மாதத்துக்குள் விற்கலாம் என்று ஒரு ஒரு அனுமானமாக சொல்ல முடியும். ஆனால் இதுவரை எந்த ஒரு வீட்டையும் விற்க முடியாது என்று நாங்கள் மார்க்கெட்டிலே யாருக்கும் கூறியதில்லை. ஏனென்றால் அத்தனை வீடும் விற்கலாம் விற்கலாம். அதை விற்பதுதான் எங்களுடைய முழு நேர வேலை.
அதனால் நீங்கள் யோசிக்க வேண்டாம். உண்மையிலேயே உங்களுக்கு ஒரு வீடு விற்க வேண்டுமாக இருந்தால் எம்மை தொடர்பு கொண்டு நீங்கள் உங்களுடைய வீட்டினுடைய பெறுமதியை தெரிந்து அதை எவ்வாறு ப்ரைஸ் பண்ணினால் எவ்வாறு எவ்வளவு காலங்களில் விற்கலாம், அதற்கு உரிய அஹ், என்னென்ன ஹோம் ஸ்டேஜிங் செய்தால் எவ்வாறு எவ்வளவு நேரத்தில் விற்கலாம், அதற்கு நீங்கள் எவ்வளவு மணியை ஸ்பெண்ட் பண்ணினால் எவ்வளவு நேரத்தில் விற்கலாம், அல்லது இவ்வளவு இன்வெஸ்ட்மெண்ட்டை நீங்கள் போட்டால் எவ்வளவு ப்ராஃபிட் எடுக்கலாம் என்று அத்தனை விடயத்தை நான் நேரடியாக வந்து உங்களுடைய அந்த ஆஹ், அந்த வீட்டை நே- நேரிலே பார்த்து உங்களுக்குரிய அந்த அந்த அப்ரைசலை தருவோம். அது இலவசமானது. நீங்கள் ஒரு வீடை விற்க வேண்டும் என்றால் நம்மை தொடர்பு கொள்ளும் பொழுது நாங்கள் நேரிலே வந்து உங்களுக்கு ப்ரீ எஸ்டிமேஷன் தருவோம். அதாவது உங்களுடைய வீட்டினுடைய என்ன விலைக்கு விற்கலாம், எவ்வளவு ம- காலம் செல்லும் என்பதையெல்லாம் இலவசமாக ஃப்ரீ எஸ்டிமேஷனாக தருவோம். அதனால் நீங்கள் அஹ், எப்ப- எப்போதாவது உங்களுடைய வீடு விற்க வேண்டும் என்றால் நம்மை நீங்கள் தொடர்பு கொள்ளலாம். ஆஹ், தொடர்பு கொண்டு அந்த அந்த உங்களுடைய வீட்டை என்ன விலைக்கு விற்கலாம், எவ்வளவு காலம் செ- செல்ல விற்கலாம், அதன் விற்கும் பொழுது எவ்வளவு ப்ராஃபிட் வரும், அது சம்பந்தமான அத்தனை தகவல்களையும் ஆஹ், கேட்டு தெரிந்து கொள்ளலாம். இது சம்பந்தமான மேலதிக ஆலோசனைகளுக்கு நம்மை தொடர்பு கொள்ளலாம். எனது தொலைபேசி இலக்கம் five one four nine six one eight one four one. Thank you.